ஒரு ஊர்ல சிவையா அப்படிங்கிற ஒரு பிச்சை எடுக்கிறவரு இருந்தாரு. அவருக்கு குடும்பம்னு ஒண்ணுமே இருக்கல. ஏதாவது ஒரு மரத்துக்கு கீழே தான் படுத்து தூங்குவான். ஏதாவது கோவில் வாசல்ல நின்னுதான் பிச்சை எடுத்துக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருந்தான். யாராவது சாப்பாடு கொடுத்தா அத சாப்பிடுவான். அவனுக்குன்னு போட்டுக்க ஒரு நல்ல துணி கூட இருந்ததில்ல. அப்படி சிவையாவ அந்த ஊர்ல இருக்கிற எல்லாருமே ஒதுக்கிதான் வச்சு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. சிவையா எப்பவுமே ஸ்ரீ கிருஷ்ணருடைய கோவில் வாசல்ல நின்னுதான் பிச்சை எடுத்துக்கிட்டு இருப்பான். அங்க வரவங்க யாராவது சாப்பாடு போட்டா அத சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான். அப்படி இல்லைன்னா சில நேரத்துல அந்த கோவில் பூசாரி அங்க இருக்கிற பிச்சைக்காரங்களுக்கு பிரசாதத்தை கொடுப்பாரு. அந்த கோவில் பூசாரி பேரு ராமையா. ராமையா ரொம்பவும் நல்லவரு. எல்லாரையுமே ஒரே மாதிரி தான் நடத்துவாரு. ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் கடவுள் இருக்கிறத பாப்பாரு. யாராவது உதவின்னு வந்து கேட்டா அவரால முடிஞ்ச உதவியையும் செய்வாரு. ஒரு நாள் ராமையா கோவிலுக்குள்ள இருந்து பிரசாதத்தை எடுத்துட்டு வந்து வெளியே பிச்சை எடுக்கிற எல்லாருக்குமே கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. அப்படி ராமையா கொஞ்சம் பிரசாதத்தை சிவையாவுக்கும் கொடுத்தாரு. அப்போ சிவையா இப்படி சொன்னா.
உங்களை மாதிரி ஆட்கள் இருக்கிறதால தான் எங்களை மாதிரி ஆளுங்க ஒரு வேளையாவது சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த கடவுள் உங்களை நல்லா வச்சுக்கணும் சாமி. என்னை மட்டும் இல்லை, அந்த கிருஷ்ணர் உங்களையும் நல்லா தான் பார்த்துப்பாரு. 3 வேளை சாப்பாட்டையும் கொடுப்பாரு. பல நாட்களாக கோவில் வாசல்ல தான் உக்காந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஒரு தடவையும் உள்ளே வந்ததில்லை. ஒரு தடவையாவது கோவிலுக்குள்ள வந்து அந்த கிருஷ்ணரை கண்ணால் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்கு. ஆனால் எங்களெல்லாம் கோவிலுக்குள்ள வர விடுவாங்களோ மாட்டாங்களோன்னு பயமா இருக்கு. அப்படிப்பட்ட பயமே உனக்கு வேண்டாம். கடவுள் எல்லாருக்கும் சொந்தமானவர். அவருக்கு எல்லாருமே பூஜைகளை செய்யலாம். கோவிலுக்குள்ள உங்களை வர வேண்டான்னு சொல்றவங்க முட்டாளுங்க. என்னைக்காவது ஒரு நாள் உங்களை கண்டிப்பா கோவிலுக்கு கூட்டிட்டு போறேன். சந்தோஷமா அந்த கிருஷ்ணரோட தரிசனத்தை நீங்க பார்க்கலாம்.
அப்படி ராமையா சிவையா அப்புறம் மத்த பிச்சைக்காரங்களை பார்த்து சொன்னாரு. அது கேட்டு அவங்க எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. அதே ஊர்ல கமல் அப்படிங்கிற ஒரு பெரிய ஆள் இருந்தான். அவன் ரொம்ப பெரிய பணக்காரன். ஏழைகளை அவன் புழு பூச்சி மாதிரி பாத்துக்கிட்டு இருந்தான். கொஞ்சம் கூட அவங்கள மதிக்கவே மாட்டான். அவன் நடந்து போகும்போது அந்த வழியில ஒரு ஏழையை கூட பார்க்க கூடாது அப்படின்னு நினைப்பான். அப்படி ஒருவேளை யாரையாவது பார்த்தா அந்த ஏழைய திட்டிடுவான். அதுவும் பிச்சைக்காரங்களா இருந்தா அவங்கள அடிச்சிடுவான். இப்படி பணம் இருக்கிற திமிருல நடந்துகிட்டு இருந்தான். அவன் மனைவி பேரு சுகுணா. அவனுடைய மனைவிக்கு மட்டும் குணம் ரொம்ப நல்ல குணம்தான் இருந்துச்சு. அவங்களுக்கு தெய்வ பக்தியும் அதிகம். அவங்களுக்கு ஸ்ரீ கிருஷ்ணர் அப்படின்னா ரொம்பவே பிடிக்கும். ஒவ்வொரு நாளும் ஸ்ரீ கிருஷ்ணருடைய கோயிலுக்கு போய் அங்க தரிசனத்தை செஞ்சுட்டு வீட்டுக்கு போவாங்க.
அட, ஒவ்வொரு நாளும் அந்த கோயிலுக்கு நான் ஏன் போகணும்? அந்த கோவில் வாசல்ல நிறைய பிச்சைக்காரனுங்க இருப்பானுங்க. உள்ள போகும்போது அவனுங்கள வேற பார்த்துட்டு போகணும்.
நான் அவங்கள பாக்குறதுக்காக ஒன்னும் கோவிலுக்கு போலங்க. கோவில இருக்கிற அந்த ஸ்ரீ கிருஷ்ணரை பார்க்க தான் போறேன். ஆனா அவங்கள பார்த்தா அப்படி என்ன தப்பு?
ஏதாவது வேலைக்கு போகாம எதுக்கு பிச்சை எடுக்கணும்? ஒருத்தவங்க கிட்ட கை நீட்டணும்னா அதுக்குள்ள என் உயிரே போயிடும். எப்படி தான் இப்படி பிச்சை எடுக்கிறானுங்களோ என்னமோ.
இங்க பாருங்க, அந்த கடவுள் எல்லாரையும் ஒரே மாதிரி நடத்த மாட்டான். ஒருத்தங்களுக்கு அதிகமா பணம் கொடுப்பான், இன்னொருத்தங்களுக்கு பணமே கொடுக்க மாட்டான். ஒருத்தங்களுக்கு அதிகமா அறிவை கொடுப்பான், இன்னொருத்தங்களுக்கு அதிகமா பலத்தை கொடுப்பான். சில பேரு சம்பாதிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு பலத்தையும் கொடுப்பான், பணத்தையும் கொடுப்பான். ஆனா சில பேருக்கு அதை அவன் கொடுக்க மாட்டான். அப்படிப்பட்டவங்க தான் பிச்சை எடுப்பாங்க. அதுக்காக நாம என்ன பண்ண முடியும்?
ஆனாலும் அவனுங்களை பார்க்கணுன்னாவே எனக்கு சுத்தமாக பிடிக்காது.
இன்னைக்கு ஏகாதசி, இன்னைக்காவது நீங்க கோயிலுக்கு வரலாம்ல? அவங்கள பார்க்காதீங்க, அவங்கள கண்டுக்காம கடவுளை பார்க்க வாங்க அப்படின்னு சுகுணா புருஷனை சம்மதிக்க வச்சா. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அங்கிருந்து கோயிலுக்கு கிளம்புனாங்க. இன்னொரு பக்கம் ராமையா வெளியே இருக்கிற பிச்சைக்காரங்க கிட்ட இப்படி பேசிக்கிட்டு இருந்தாரு.
இன்னைக்கு ஏகாதசிங்கிறதால எல்லாரும் விரதம் இருந்து அவங்க அவங்க வீட்டுக்குள்ளேயே இருக்காங்க. ஒன்று பண்ணுங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல அபிஷேகம் முடிஞ்சிடும். மணி சத்தம் கேட்ட உடனே நீங்க எல்லாரும் உள்ள வந்துடுங்க. அந்த கிருஷ்ணரோட தரிசனத்தை பார்க்கலாம்.
அப்படி ராமையா அவங்க கிட்ட சொன்னதுனால அந்த பிச்சைக்காரங்க எல்லாருமே கோவிலுக்குள்ள போனாங்க. சிவையாவும் அழகா தயாராகி கோவிலுக்குள்ள போனான். இன்னொரு பக்கம் கமலும் கமலோட பொண்டாட்டி சுகுணாவும் கோவிலுக்குள்ள வந்தாங்க.
அட, ஆச்சரியமா இருக்கு. கோவில் வாசல்ல ஒரு பிச்சைக்காரனை கூட காணோம். வா வா, நாம கோயிலுக்குள்ள போகலாம்
அப்படின்னு அவன் அவன் பொண்டாட்டிய கூட்டிக்கிட்டு கோவிலுக்குள்ள போனான். கோவில்ல பிச்சைக்காரங்க எல்லாருமே கர்ப்ப கிரகத்துக்கு முன்னாடி நின்னு சாமியை தரிசனம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது கமல் அதை பார்த்தான். அவ்வளவுதான், அவனுக்கு கோவம் தலைக்கே ஏறிடுச்சு.
அட, யாரு உங்களெல்லாம் உள்ள விட்டது? எவ்வளோ தைரியம் இருந்தா கோவிலுக்கு உள்ளேயே வந்து கர்ப்ப கிரகத்துக்கு முன்னாடி நின்று கும்பிட்டுக்கிட்டு இருப்பீங்க. இன்னைக்கு நான் உங்களை சும்மா விட போறதில்ல. முதல்ல கோவிலை விட்டு வெளியில போங்க. கோவிலுக்கு உங்களை மாதிரி ஆட்கள் வந்ததால தோஷம் வந்திருக்கும்
அப்படின்னு சொல்லி கமல் ஒரு பிச்சைக்காரனுடைய கழுத்தை பிடிச்சி அவனை வெளியில தள்ளிக்கிட்டு இருந்தான். அப்போ சிவையா இப்படி சொன்னான்.
ஐயா, நாங்க பண்ண தப்பு என்ன? கோவிலுக்குள்ள நாங்க வந்தது கடவுளை பார்க்கறதுக்காக. நாங்க ஒன்றும் திருடுறதுக்காக வரலையே.
என்னையே எதிர்த்து பேசுறியா? உங்களை என்ன பண்றேன்னு பாரு
அப்படின்னு கமல் வலு கட்டாயமா எல்லாரையும் கோயிலை விட்டு வெளியில தள்ளிக்கிட்டு போனான். பாவம், அவங்க எல்லாரும் ரொம்பவும் வருத்தப்பட்டாங்க. சுகுணாவால புருஷனை தடுக்க கூட முடியல. அதுக்கப்புறம் கமல், சுகுணா ரெண்டு பேருமே சாமி தரிசனம் செஞ்சு அங்கிருந்து வீட்டுக்கு போனாங்க. ஆனா சிவையாவும் மத்த பிச்சைக்காரங்களும் ரொம்பவே கவலையா கோவிலுக்கு வெளியில உக்காந்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாரும் ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ கோயிலுக்குள்ள இருந்து ராமையா வெளியே வந்தாரு.
ஐயோ, கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா? முதல்ல இந்த பிரசாதத்தை வாங்கிக்கோங்க. வேணாங்க ஐயா, எங்களுக்கு எந்த பிரசாதமும் வேண்டாம். நாங்க பண்ண தப்பு என்ன? வறுமையை தாங்க முடியாம பிச்சை எடுத்தது தப்பா? ஆனா கோவிலுக்குள்ள நாங்க வரக்கூடாதுன்னு கடவுளா சொன்னாரு? இல்ல இல்ல, இன்னைக்கு எங்களுக்கு நடந்தது பெரிய அவமானம். இப்படி சொன்னா எப்படி சிவையா? நான் தான் சொன்னேன்ல, இந்த ஊர்ல இருக்கிறவனுங்கெல்லாம் முட்டாளுங்கன்னு. அவங்க சொல்றதெல்லாம் பெருசா எடுத்துக்காதீங்க. தயவு செஞ்சு எல்லாரும் வந்து இந்த பிரசாதத்தை வாங்கிக்கோங்க. இல்ல சுவாமி, அந்த ஸ்ரீகிருஷ்ணரே நேர்ல வரணும். வந்து எங்க பிரச்சனைக்கு தீர்வு சொல்லணும். அது வரைக்கும் நாங்க எதையும் சாப்பிடாம உண்ணாவிரதம் இருக்க போறோம்.
அப்படி சிவையாவும் மத்த பிச்சைக்காரங்களும் எதுவுமே சாப்பிடாம சாமிக்காக காத்து உக்காந்துருந்தாங்க. இன்னொரு பக்கம் கமல் அவன் ஏதோ பெருமை சொல்லிக்கிற மாதிரி ஒரு விஷயம் செஞ்ச மாதிரி பெருமையா பேசிக்கிட்டு இருந்தான். ஏங்க, நான் கடவுள்கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சிருந்தேன். அந்த வேண்டுதல் நல்லபடியா நடந்துருச்சு. அதனால இப்போ அந்த வேண்டுதலை நான் அவருக்கு செலுத்தியாகணும்.
என்ன வேண்டுதல் அது? தங்கத்துல கிரீடம் செய்யறேன்னு வேண்டிக்கிட்டியா? இல்ல வெள்ளியில நகைகள் செய்யறேன்னு வேண்டிக்கிட்டியா? எதுவா இருந்தாலும் சரி சொல்லு, நான் செஞ்சு கொடுக்கறேன். அந்த கடவுளுக்கே கடன் கொடுக்கற அளவுக்கு பெரிய பணக்காரன் நான்.
அதெல்லாம் ஒன்னும் இல்லைங்க. நான் அந்த ஸ்ரீ கிருஷ்ணருக்கு பிடிச்ச பலகாரங்களை செய்யறேன்னு வேண்டிக்கிட்டு இருக்கேன்.
அப்படின்னா என்ன?
ஸ்ரீ கிருஷ்ணருக்கு பிடிச்ச பலகாரத்தை எல்லாம் கொடுக்கறது தான் அந்த வேண்டுதல். நான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ எல்லாத்தையுமே செய்ய கத்து வச்சிருக்கேன். அதை செஞ்சு அது எல்லாத்தையும் ஒரு பெரிய தட்டுல வச்சு ஸ்ரீ கிருஷ்ணருடைய கோவில்ல இருக்கிற கிருஷ்ணருக்கு அதை பிரசாதமா கொடுக்கணும் அப்படின்னு சுகுணா கேட்டுக்கிட்டதுனால சமையலுக்கு தேவையான எல்லா பொருட்களையுமே கமல் வாங்கிட்டு வந்து கொடுத்தான். சுகுணா அந்த பொருட்களை வச்சு கிட்டத்தட்ட 54 வகையான உணவுகளை செஞ்சா. அதுக்கப்புறம் சமைச்ச எல்லாத்தையுமே ஒரு பெரிய தட்டுல வச்சு எடுத்துக்கிட்டு கோயிலுக்கு கிளம்புனாங்க அந்த தம்பதிகள்.
சுகுணாவும் கமலும் கோவிலுக்கு வெளியே சோர்வா விழுந்திருந்த பிச்சைக்காரங்களை பார்த்தாங்க. சுகுணாவுக்கு அவங்கள பார்க்கும்போது ரொம்பவே கவலை ஆயிடுச்சு. ஆனா கமல் மட்டும் அவங்களுக்கு கிடைச்சது சரியான தண்டனை தான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கோவிலுக்குள்ள போயிட்டான். அதுக்கப்புறம் சுகுணா அவ செஞ்சு எடுத்துட்டு வந்த பலகாரங்களை சுவாமிக்காக வச்சா. ஆனா ஆச்சரியம் என்னன்னா, திடீர்னு அங்க ஸ்ரீ கிருஷ்ணர் அவங்க முன்னாடி வந்தாரு.
ஆஹா, இந்த வாசம் வந்ததும் என்னால சும்மா இருக்க முடியல. அதான் நேராவே வந்துட்டேன்.
அப்படின்னு ஸ்ரீ கிருஷ்ணர் அந்த பெரிய தட்டை எடுத்துக்கிட்டு கோவிலை விட்டு வெளியில வந்தாரு. எல்லாருமே கிருஷ்ணரை பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்பட்டாங்க. அப்போ ஸ்ரீ கிருஷ்ணர் அந்த தட்டுல இருக்கிற பலகாரத்தை அங்க இருக்கிற பிச்சைக்காரங்க தட்டுல வச்சாரு. அத பார்த்து கமல் ரொம்பவே ஆச்சரியப்பட்டான்.
இங்க பாரு, உங்களை படைச்சது நான் தான். என்னால தான் நீங்க உருவானீங்க. நீங்க எல்லாரும் எனக்கு பிள்ளைகள் மாதிரி தான். ஒரு தாய்க்கு எந்த பிள்ளையும் பிரிச்சு பார்க்கற பழக்கம் கிடையாது. அதே மாதிரி தான் பணக்காரன் ஏழைன்னு என்னால யாரையும் பிரிச்சு பார்க்க முடியாது. பணக்காரனா இருந்தாலும் என் புள்ள தான், பிச்சைக்காரனா இருந்தாலும் என் புள்ள தான்.
அப்படி ஸ்ரீ கிருஷ்ணர் கமலுக்கு அறிவுரைய சொன்னாரு. அப்பதான் அவனுக்கு அவன் செஞ்ச தப்பே புரிஞ்சுது. சாட்சாத் கடவுளை நேர்ல வந்து அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்ததுனால சிவையாவும் மத்த பிச்சைக்காரங்களும் அன்னைக்கு வயிறார சாப்பிட்டாங்க. அப்படி நேர்ல வந்த ஸ்ரீ கிருஷ்ணர் அந்த பிச்சைக்காரங்க பசிய தீர்த்து வச்சாரு. ஒரு ஊர்ல காஞ்சனா அப்படிங்கிற ஒருத்தங்க இருந்தாங்க. காஞ்சனாவோட புருஷன் பேரு ராகேஷ். அவங்க ரொம்ப ஏழைங்க. ராகேஷ் ஆட்டோ ஓட்டிக்கிட்டு தான் அவனுடைய குடும்பத்தை பார்த்துக்கிட்டு இருந்தான். கல்யாணமாகி பல வருஷம் ஆனாலும் கூட அவங்களுக்கு பசங்க இல்ல அப்படிங்கறதுனால காஞ்சனா ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா. என்ன krishna இது, எத்தனையோ வருஷமா ஒரு குழந்தை வருது தானே கேட்டுக்கிட்டு இருக்க, ஆனா நீ மட்டும் இன்னும் அந்த வரத்தை கொடுக்கவே மாட்டேங்கிறியே. தெரிஞ்சவங்கள இருந்து சொந்தக்காரங்க வரைக்கும் ஏதாவது சொல்லி என்ன கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. என்னுடைய கஷ்டத்தை நீயாவது புரிஞ்சுக்கிட்டு தயவு செஞ்சு எனக்கு ஒரு புள்ள பாக்கியத்தை கொடு அப்படின்னு காஞ்சனா ஸ்ரீ கிருஷ்ணர் கிட்ட சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா. அந்த நேரத்துல அவளுடைய புருஷன் காஞ்சனா கிட்ட வந்து இப்படி சொன்னான்.
இப்படி எப்பவுமே கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா எப்படி காஞ்சனா? கடவுள்கிட்ட எப்பவும் சந்தோஷமா தான் பேசணும். அதை விட்டுட்டு இப்படி கவலையாவே பேசிக்கிட்டு இருந்தா கடவுளுக்கு கூட கோபம் வரலாம்ல.
என்னுடைய krishna நான் எப்போ என்ன சொன்னாலும் சந்தோஷமா கேட்டுப்பான். எப்பவுமே என் மேல அவன் கோவப்படவே மாட்டான். சின்ன வயசுல இருந்தே எல்லா கஷ்டத்தையும் நான் என் கிருஷ்ணர் கிட்ட தான் சொல்லிக்கிட்டு இருப்பேன்.
ஆ, சொல்ல மறந்துட்டேன். தீர்த்த யாத்திரைய முடிச்சுக்கிட்டு அம்மா வீட்டுக்கு வராங்க. இன்னைக்கு ராத்திரிக்குள்ளேயே வந்துடுவாங்களாம். இப்பதான் செய்தி வந்துச்சு.
என்னது, அத்தை வீட்டுக்கு வர போறாங்களா? ஐயோ, அதை பத்தி யோசிச்சாலே எனக்கு பயமா இருக்கே. தீர்த்த யாத்திரையை முடிச்சிட்டு நான் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் என்கிட்ட நல்ல செய்தியை சொல்லணும்னு சொல்லிருக்காங்களே, இப்ப என்ன பண்ண போறேன்னு தெரியலையே.
அட, நீ ஒவ்வொன்றுத்துக்கும் இப்படி பயப்படாத. எதுவும் ஆகாது. அம்மாக்கு பிடிச்ச சமையலை நைட்டுக்கு செஞ்சு வை. உன் கையால் செஞ்ச சாப்பாட்டை சாப்பிட்டதும் அம்மா எல்லா கோவத்தையும் மறந்துடுவாங்க.
அப்படி ராகேஷ் காஞ்சனா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும் போதே ராகேஷோட அம்மா சுலோச்சனா தேவி வீட்டுக்கு வந்தாங்க. என்னடா இது, கதவை இப்படி திறந்து போட்டு என்னதான் பேசிக்கிட்டு இருக்கீங்க?
என்னம்மா, ராத்திரி தான் வரேன்னு சொல்லியிருந்த, இப்போ காலையிலேயே வந்துட்டியே, அது எப்படி சாத்தியம்?
நான் வேணும் வேணும் தான் வர ராத்திரி ஆகும்னு சொன்னேன். ஏன்னா உன் பொண்டாட்டிய நான் சோதிச்சு பார்க்கணும், நான் இல்லாத நேரத்துல அவ வீட்டை எப்படி வச்சுக்கிட்டு இருக்கான்னு. அதனாலதான் வரதுக்கு நேரமாகும்னு சொல்லி இப்படி சீக்கிரமா வந்துட்டேன். பரவாயில்ல, என் மருமக வீட்டை நல்லா சுத்தமா தான் வச்சுக்கிட்டு இருக்கா.
பின்ன என்னம்மா நினைச்ச? காஞ்சனா ஒவ்வொரு நாளும் ஏதாவது வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருப்பா. காஞ்சனாவால தான் இந்த வீடு இவ்வளவு சுத்தமா கலகலன்னு இருக்கு.
எல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா கல்யாணமாகி இத்தனை வருஷம் ஆனாலும் ஒரு குழந்தை தான் பிறக்கவே இல்லை. எம்மாடி மருமவள, எனக்கு ரொம்ப பசிக்குது, ஏதாவது கொஞ்சம் சமைச்சு எடுத்துட்டு வா. அப்படி சுலோச்சனா தேவி சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சிட்டு புள்ள அப்புறம் மருமக கிட்ட பேச ஆரம்பிச்சாங்க. டேய் ராகேஷ், நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு தான் நினைச்சேன்.
என்னம்மா அது? என்னது அந்த முக்கியமான விஷயம்?
தீர்த்த யாத்திரைக்கு போயிருந்தப்போ நம்ம சொந்தக்காரரு ராகவையா இருக்காருல்ல, அவர் வீட்டில தான் நான் தங்கியிருந்தேன். முறைப்படி அவர் எனக்கு அண்ணன் ஆகணும். அவர்கிட்டயே நம்ம பிரச்சனையை பத்தி நான் சொன்னேன். அதை கேட்டு அவரு ரொம்பவே வருத்தப்பட்டாரு. அவருக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு மட்டும்தான். அவங்களோட குடும்பம் ரொம்ப பணக்கார குடும்பம். அவரு பெரிய மனசு பண்ணிக்கிட்டு அவரோட பொண்ணை நம்ம வீட்டுக்கு மருமகளை கொடுக்க ஒத்துக்கிட்டாரு.
நம்ம வீட்டுக்கு மருமகளாவா? அது எப்படிம்மா சாத்தியம்? எனக்கோ தம்பி கூட கிடையாது. எனக்கு ஏற்கனவே கல்யாணமும் ஆயிடுச்சு.
டே வீணா போனவனே, அது இல்லடா, அவங்க பொண்ண உனக்கு குடுக்கறதுல அவருக்கு எந்த நிபந்தனையும் இல்லையாம். எனக்கும் இதுல எந்த பிரச்சனையும் இல்ல. நீ மட்டும் ஒத்துக்கிட்டனா அடுத்த வாரமே உங்க ரெண்டு பேருக்கும் நான் கல்யாணம் பண்ணி வச்சிருவேன். எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போயிடும். நீ மட்டும் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவங்க எல்லா சொத்தும் உனக்கு தான் சொந்தமாகும். அது மட்டும் இல்ல, இனிமே நீ அந்த ஆட்டோவை ஓட்ட வேண்டிய அவசியம் இல்ல. அவங்க கொடுக்கற வரதட்சணை பணத்தை வச்சு சந்தோஷமாவே வாழ்ந்துக்கலாம். அப்படி சுலோச்சனா தேவி சொன்னதை கேட்டு ராகேஷ் காஞ்சனா ரெண்டு பேருமே ரொம்பவும் ஆச்சரியப்பட்டாங்க.
அட, என்னம்மா இது? உனக்கு புத்தி கித்தி கெட்டு போச்சா? எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு. இதோ என் பொண்டாட்டி உன் கண்ணெதிர்க்க தான் நின்றுகிட்டு இருக்கா. இவ்வளோ நல்ல பொண்டாட்டியை வச்சுக்கிட்டு நான் இன்னொரு கல்யாணம் அவசியம் பண்ணிக்கணுமா?
டேய், உன் பொண்டாட்டிக்கு புள்ள பொறக்கலல்ல, அந்த விஷயம் ஊர்ல எல்லாருக்குமே தெரியுமே, அதனாலதான் இன்னொரு பொண்ணை உனக்கு கட்டி வைக்கணும் அப்படின்னு யோசிக்கிறேன். நான் சொல்றபடி அந்த பொண்ணை கட்டிக்கிட்டேனா ஒரு நொடியில பணக்காரனா மாறிடுவேன். அப்படி இல்லனா இந்த காஞ்சனாவை கட்டிக்கிட்டு ஏழையாத்தான் இருக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சுலோச்சனா தேவி ராகேஷ் கிட்ட சொன்னாங்க. ஆனா ராகேஷ் மட்டும் அதுக்கு ஒத்துக்கவே இல்ல. ராகேஷ் ஒத்துக்கல அப்படின்றதுனால சுலோச்சனா தேவிக்கும் ரொம்பவே கோவம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் அன்னையில இருந்து எப்படியாவது ராகேஷ் கிட்ட இருந்து காஞ்சனாவை பிரிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. என்ன ஆனாலும் நான் பணக்காரியா ஆகணும். நான் பணக்காரியா ஆவறதுக்கு தடையா நின்னுக்கிட்டு இருக்கிற இந்த காஞ்சனாவை ஒழிச்சு கட்டணும். காஞ்சனா எங்க வீட்டுக்கு வந்த நாள்ல இருந்துதான் எங்களுக்கு தரித்திரமே பிடிச்சிருக்கு. கடவுளே, இந்த காஞ்சனாவை எப்படியாவது ஒழிச்சு கட்டிடுப்பா அப்படியே சுலோச்சனா தேவி கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டாங்க. இப்படியே நாட்களும் போச்சு. காஞ்சனாவும் கர்ப்பமானா. அதை கேட்டு ராகேஷ் ரொம்பவும் சந்தோஷப்பட்டான். krishna, ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. இப்பவாவது என்னுடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு என் ஆசையை நிறைவேற்றிருக்க. இந்த நன்றி கடனை நான் எப்பவுமே மறக்க மாட்டேன்.
ஆமா சாமி, எங்க வாழ்க்கையில உங்களால தான் வெளிச்சம் வந்துச்சு. அம்மா கேட்டியா? காஞ்சனா இப்ப கர்ப்பமா இருக்கா. நீ நினைச்ச மாதிரியே நடந்துடுச்சு. இப்ப சந்தோஷமா? இனிமேலாவது என்ன ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்ல மாட்டியே.
ஐயையோ, என்ன இப்படி ஆயிடுச்சு? எப்பவுமே கர்ப்பமாக மாட்டான்னு நினைச்ச இந்த காஞ்சனா இப்ப கர்ப்பமா இருக்காளே. காஞ்சனா புள்ளைய பெத்துக்கலன்னு நான் சொன்னதெல்லாம் ஒரு சாக்குதான். எனக்கு பணக்கார மருமக வீட்டுக்கு வரணும் அப்படிங்கிறது தான் உண்மையான ஆசை. கடவுளே, என்ன இது? இந்த காஞ்சனா ஒவ்வொரு விஷயத்துக்கும் எனக்கு தடையா வந்து நிக்கிறாளே. எப்படியாவது அந்த ராகவனோட பொண்ணை வீட்டு மருமகளா ஆக்கிக்க ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். அதுக்காக இந்த காஞ்சனாவை கொல்லணும்னா கூட நான் கொல்லுவேன் அப்படின்னு சுலோச்சனா தேவி காஞ்சனாவை சாகடிக்க முடிவு பண்ணிட்டாங்க. ஆனா இன்னொரு பக்கம் கர்ப்பமா இருக்கிற காஞ்சனா மட்டும் ரொம்பவே சந்தோஷமா இருந்தா. ராகேஷ் கூட காஞ்சனாவை ரொம்ப நல்லபடியா பாத்துக்கிட்டான்.
காஞ்சனா, இன்னையிலிருந்து நான் சீக்கிரமே வெளியில போயிடுவேன். இனிமே நான் ரொம்ப நேரம் உழைக்க போறேன். சம்பாதிச்ச பணத்தை ஜாக்கிரதையா எடுத்து வைக்க போறேன். நமக்கு குழந்தை பிறக்க போகுது. அந்த குழந்தைக்காக அந்த பணத்தை சேர்த்து வைக்க போறேன். அதுக்காக நான் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல.
ரொம்ப அதிகமா கஷ்டப்படாதீங்க, அப்புறம் உங்க உடம்பு கெட்டுட்டு போகுது
இப்ப கஷ்டப்படாம எப்ப கஷ்டப்பட போறேன்? கஷ்டப்படுறதுக்கான வயசு இதுதான். இப்ப நான் உழைச்சாதான் நாளைக்கு என் புள்ள நல்லபடியா இருக்கும்.
அப்படின்னு ராகேஷ் காஞ்சனா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ராகேஷ் பொறக்க போற குழந்தையோட எதிர்காலத்தை கவனத்துல வச்சுக்கிட்டு அந்த குழந்தைக்காக ராவும் பகலமா ஆட்டோ ஓட்டி கஷ்டப்பட ஆரம்பிச்சான்.
அப்படியே சில நாட்களும் போச்சு. என்னதான் முயற்சி பண்ணாலும் இந்த காஞ்சனாவை என்னால எதுவுமே செய்ய முடியலையே. இன்னைக்கு ராத்திரியே இந்த காஞ்சனாவை அவ தினமும் கும்பிடுறாள கிருஷ்ணன், அவகிட்டயே அனுப்பி வச்சிடணும். அப்பதான் பணக்கார மருமக என் வீட்டுக்கு வருவா, நானும் இந்த ஊர்ல எல்லார விடவும் பெரிய பணக்காரி ஆயிடுவேன். அப்படி சுலோச்சனா தேவி அன்னைக்கு ராத்திரி காஞ்சனாவை சாகடிக்க முடிவு பண்ணாங்க. காஞ்சனா சமையல் அறையில சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தா. அப்போ சுலோச்சனா தேவிக்கு ஒரு யோசனை வந்துச்சு. காஞ்சனா சமையல் அறையில தானே இருக்கா, பேசாம சமையல் அறைக்கு வெளியில நான் எண்ணெயை ஊத்தி விட்டுடுறேன். அப்ப தெரியாம காலை வச்சு விழுந்து ஒரே நொடியில அவளுடைய உயிரும் போயிடும். அப்படி சுலோச்சனா தேவி சமையல் அறைக்கு வெளியில எண்ணெய ஊத்துனாங்க. இங்க பாரு காஞ்சனா, கொஞ்சம் வெளியே வா, உன்கிட்ட ஒன்னு சொல்லணும். அப்படி மாமியார் கூப்பிட்டதுமே காஞ்சனா பார்க்காம வெளியே வந்து எண்ணெயில கால் வச்சு அப்படியே அந்த இடத்துல கீழே விழுந்துட்டா. கீழே விழுந்த காஞ்சனாவுக்கு ரொம்பவும் அடிபட்டுச்சு. அந்த வலி தாங்க முடியாம காஞ்சனா சத்தம் போட்டு கத்தவும் அழவும் ஆரம்பிச்சா. சரியா அதே நேரத்துக்கு தான் ராகேஷும் வீட்டுக்கு வந்தான்.
ஐயோ, என்னாச்சு காஞ்சனா? நீ ஒன்றும் கவலைப்படாத, இப்பவே ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம்.
அப்படி ராகேஷ் காஞ்சனாவை ஆட்டோல உட்கார வச்சு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிக்கிட்டு போனான். சரியா அதே நேரத்துக்கு மழையும் பெய்ய ஆரம்பிச்சது. அப்போ ஒரு பள்ளத்துல ஆட்டோவோட டயர் மாட்டிக்கிச்சு. எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் அதை வெளியே எடுக்கவே முடியல.
ஐயோ, என்ன இது? எல்லா பிரச்சனையும் ஒன்றா வருது. ஐயோ கடவுளே, நீதான்ப்பா என்ன காப்பாற்றணும்.
சாமி krishna, தயவு செஞ்சு என்னையும் என் புள்ளையும் காப்பாத்து. உன்கிட்ட தானே நான் உதவி கேட்க முடியும் அப்படின்னு காஞ்சனா கிருஷ்ணர் கிட்ட வேண்டிக்கிட்டு இருந்தா. இன்னொரு பக்கம் ராகேஷ் பின்னாடி இருந்து அந்த ஆட்டோவை தள்ளிக்கிட்டு இருந்தான். அப்ப அந்த இடத்துக்கு ஒரு வயசானவர் வந்தாரு. அவரும் அந்த ஆட்டோவை தள்ள உதவி பண்ணாரு.
இங்க பாருப்பா, போய் வண்டியில உக்காரு. நான் இருக்கேன்ல, நான் ஆட்டோவை தள்ளி விடுறேன். என்ன அப்படி பார்க்கற? என்னால் என்ன முடியும்னா, முதல்ல நீ போய் என் மேல முழு நம்பிக்கை வச்சு ஆட்டோல உக்காரு.
அந்த பெரியவர் சொன்ன மாதிரியே ராகேஷும் போய் டிரைவர் சீட்டுல உக்காந்துட்டான். அதுக்கப்புறம் அவரு தள்ளுன உடனேயே ஆட்டோ உடனே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அவரு தள்ளுன வேகத்துக்கு ராகேஷ் ஆட்டோவை ஓட்டாமையே நேரா அந்த ஆட்டோ ஹாஸ்பிட்டலுக்கு போய் நின்னுச்சு. ராகேஷும் காஞ்சனாவை ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணான்.
அட, ஆச்சரியமா இருக்கு. நான் ஆட்டோவை ஓட்டாமலேயே எப்படி நேரா ஹாஸ்பிட்டலுக்கு வந்து சேர்ந்தேன்? இது எல்லாமே அந்த கிருஷ்ணனோட கருணையா தான் இருக்கணும்.
அப்படி காஞ்சனாவுக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்துச்சு. இன்னொரு பக்கம் ஆட்டோவை தள்ளின அந்த பெரியவர் ஸ்ரீ கிருஷ்ணரா மாறிட்டாரு. ஸ்ரீகிருஷ்ணரும் நேரா சுலோச்சனா தேவி முன்னாடி போய் நின்னு இப்படி சொன்னாரு.
இனிமே என்னுடைய பக்தையான காஞ்சனாவுக்கும் காஞ்சனாவோட குழந்தைக்கும் உன்னால ஏதாவது தொந்தரவு நடந்தது, உன்னை நான் சும்மா விட்டு வைக்க மாட்டேன்.
அப்படி ஸ்ரீகிருஷ்ணர் சுலோச்சனா தேவிய மிரட்டினாரு. கிருஷ்ணர் மேல இருக்கிற பயத்தினால அன்னையிலிருந்து சுலோச்சனா தேவி வேற எந்த ஒரு தப்பான முடிவும் எடுக்காம மருமகளையும் பேரனையும் நல்லபடியாவே பாத்துக்கிட்டாங்க.